அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வானதுக்கு பிறகு தொடர்ந்தும் பல சர்ச்சைக்குரிய காரியங்கள்ல அவர் ஈடுபட்டு வர்றாரு. உலகம் முழுவதும் பல நாடுகள் மேல அவர் வரி கொள்கைகளை அமுல்படுத்தி இருந்தாரு, டேரிஃப் போட்டிருந்தாரு. ஈவன் ஸ்ரீலங்கா மேல கூட அவருடைய டேரிஃப் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல சில நாடுகள் மேல திடீர் தாக்குதல்களை அமெரிக்க இராணுவம் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக ஈரான் மேல இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் அவர்களும் இணைந்து கொண்டு ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டுகள் மேல தாக்குதல் நடத்தியது நமக்கு தெரியும். இப்படி பலவிதமான சர்ச்சைகளுக்கு மத்தியில தான் அமெரிக்க அதிபருக்கும் வெனிசுவேலாவினுடைய அதிபருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கொண்டே இருந்தது. வெனிசுவேலாவினுடைய அதிபராக இன்றைக்கு செயல்படக்கூடிய மதுரோ மேல இன்றைக்குத்தான் அவரு இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு அல்லது தாக்குதல் முயற்சிகளை மேற்கொள்றாருன்னு அர்த்தம் கிடையாது. இதற்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற காலத்திலேயே வெனிசுவேலாவின் அதிபராக இதே மதுரோ இருக்கிற நேரங்கள்ல ஆல்ரெடி தாக்குதல்களை நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். கைது செய்வேன் என்கிற இதே மிரட்டல்களை அவர் விடுத்து வந்தார். ஏன்னா வெனிசுவேலாவை பொறுத்தவரையில அவங்க தென் அமெரிக்க நாடுகளில் ஒரு நாடாக இருந்தாலும், எண்ணெய் உற்பத்தி நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் அவங்க இருக்கிறாங்க. ஆரம்பத்துல வெனிசுவேலாவுக்கு பல உதவிகளை செய்து கொண்டு இருந்தது சீனாவும் ரஷ்யாவும் என்கிற நிலையில சீனா ரஷ்யா தற்போதைக்கு ஒரு சாதாரணமான நட்போடு தான் செயல்படுகிறார்களே தவிர எந்த விதமான முழுமையான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உதவிகளை செய்கிற இடத்திலேயோ அல்லது நூறு சதவீதம் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற இடத்திலேயோ சீனாவோ ரஷ்யாவோ கிடையாது. தனித்து விடப்பட்டிருக்கிறது வெனிசுவேலா. வெனிசுவேலாவினுடைய அதிபராக யூகோ ஷாவேஸ் இருக்கிற காலத்துல அமெரிக்காவை உச்சகட்டமாக எதிர்த்தவர் அவர். கம்யூனிச சித்தாந்தம் கொண்ட ஒரு நாடாக அது இருக்கிறது. சில பேர் இந்த பிரச்சனைக்கு மத்தியில கம்யூனிஸ்டுகள் தோற்று போய்விட்டார்கள், கம்யூனிச சிந்தனை காரணமாகத்தான் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தங்கள் கிடையாது. பொதுவாகவே அமெரிக்கா எல்லா நாடுகளையும் அடக்கி ஆள்வதற்கு நினைக்கும். அந்த அடிப்படையில தான் வெனிசுவேலாவையும் எப்படியாவது அடக்க வேண்டும் என்கிற இடத்துல டொனால்ட் ட்ரம்ப் இருந்தாரு. அதே அடிப்படையில தான் தற்போது இந்த காரியங்களையும் டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்து வர்றாரு. அந்த நிலையில தான் வெனிசுவேலாவினுடைய அதிபர் மதுரோ மேல அவர் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, கடந்த சில மாதங்களாகவே வெனிசுவேலா அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது, அதற்கு முழுமையான காரணகர்த்தாவாக உதவி புரிகிறவராக இந்த வெனிசுவேலாவினுடைய அதிபர் தான் இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, அந்த கடத்தல் பணிகள்லையும் வெனிசுவேலா தான் ஈடுபடுகிறது, அதனுடைய அதிபர் தான் முழுமையான காரணமாக இருக்கிறார் என்று சொல்லி வெனிசுவேலாவினுடைய கப்பல்கள் மேலேயே நிறைய தாக்குதல்களை அமெரிக்கா அண்மைய நாட்கள்ல நடத்தி இருந்தது.
அதே மாதிரி வெனிசுவேலாவினுடைய ஆயில் கப்பல்களை அவங்க அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கைப்பற்றி இருந்தாங்க. இந்த மாதிரி நிலைகளுக்கு மத்தியில தான் திடீரென இன்றைக்கு அமெரிக்காவினுடைய டெல்டா போர்சஸ் உள்ள புகுந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதுல வெனிசுவேலாவினுடைய தலைநகர்ல கடுமையான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் முழுமையாக வராத நிலையில வான்வழி தாக்குதல்கள் பயங்கரமாக இருக்கிறது. பிபிசி, சிஎன்என், ராய்டர் போன்ற செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்களை பார்க்கும்போது படு பயங்கரமான தாக்குதலாக இருக்கிறது. தலைநகர் மேல உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தியது மட்டுமல்லாமல் டெல்டா போர்சஸ் என்ன பண்ணாங்கன்னா, திடீரென மதுரோ இருக்கக்கூடிய, அதாவது வெனிசுவேலாவினுடைய அதிபர் மாளிகை பகுதிகளில் உள்ள புகுந்து அதிபரையும் அவருடைய மனைவியையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க. சர்வதேச சட்ட விதிமீறல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்திருக்கிறது வெனிசுவேலா அதிபருடைய கைது விவகாரத்துல. இதே வேலையை தான் நமக்கு தெரியும் ஆல்ரெடி சதாம் ஹுசைனுக்கு அமெரிக்கா செய்தது. அதற்கு பிறகு இதே மாதிரி ஒரு வேலையை தற்போது வெனிசுவேலாவினுடைய அதிபருக்கு பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு நாட்டுக்குள்ளேயும் உள்ள புகுந்து அந்த நாட்டினுடைய அதிபரை யாருமே அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அது சர்வதேச விதிமீறலாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெனிசுவேலாவினுடைய அதிபராக இருந்த யூகோ சாவேஸ் மரணித்ததற்கு பிறகு அப்போது ஃபாரின் மினிஸ்டராக, பாதுகாப்பு அமைச்சராக எல்லாம் இருந்த தற்போதைய வெனிசுவேலாவினுடைய அதிபர் தான் பதவி ஏற்றுக்கொள்கிறார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து அவர்தான் வெனிசுவேலாவினுடைய அதிபராக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில தான் இடையில அதிபராக அமெரிக்காவுக்கு பொறுப்பேற்றிருந்த டொனால்ட் ட்ரம்போடு அவருக்கு மிகப்பெரிய முறுகல் ஏற்பட்டாலும் இப்படியான ஒரு நிலை ஏற்படவில்லை. இன்றைக்கு திடீரென உள்ள புகுந்திருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய டெல்டா போர்சஸ் என்ன பண்ணாங்கன்னா, உடனடியாக யூ மதுரோவை கைது செய்தது மட்டுமல்லாமல் அவருடைய மனைவியையும் கைது செய்து நாடு கடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்துல இவங்களுக்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத நூறு சதவீதம் சட்ட விதிமீறல். இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் இதை கண்டித்திருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சர்வதேச விதிமீறலை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது என்று கண்டித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பும். இப்படியான ஒரு காரியத்துல அமெரிக்கா ஈடுபடும் என்பது அனைவரும் எதிர்பார்த்தது. இதே நேரத்துல நமக்கு தெரியும், இரண்டு நாட்களாக ஆல்ரெடி ஈரானோட மிகப்பெரியதொரு முருகல் உச்சநிலையை எட்டி இருக்கிறது அமெரிக்காவுக்கு. அடுத்ததாக ஈரானுக்குள்ளேயும் இப்படி அவர்கள் புகுந்து விடுவார்களோ என்கிற ஒரு நிலையும் தோற்றம் பெற்றிருக்கு. ஏன்னா ஈரானுக்குள்ள பணவீக்கம் அதிகரித்திருக்கிறது, ஈரானுடைய கரன்சி வந்து டோட்டல் டவுன் ஆகி இருக்கிறது. அதனால அங்கிருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்துக்குள்ள வன்முறையாளர்களும் திட்டமிட்டு உள்ளே நுழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறி அவர்களுக்கு எதிரான ஆக்ஷனை ஈரானுடைய அரசாங்கம் எடுத்து வரக்கூடிய நிலையில தான் ஈரான் அங்கு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடியவங்களை கைது பண்ணினாலோ அல்லது அவர்களை கொலை செய்தாலோ, அதாவது தூக்கு தண்டனை அந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தாலோ நாங்கள் நேரடியாக தலையிட வேண்டி வரும் ஈரானுக்குள்ள என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு நாட்களாகவே எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அதற்கு பதிலடியாக ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியனும் உடனடியாக அப்படி நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா நாங்க அதுக்கு பதிலடி உச்சகட்டமாக தருவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில ஈரானுக்கும் இந்த நிலை ஏற்படுமா என்கிற கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஈரானை பொறுத்தவரையில அமெரிக்காவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுகள்ல இருந்தே மோதி கொண்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி அமெரிக்காவுடைய போர்சஸ் அவங்க சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க. அமெரிக்காவுடைய தூதுவர் ஆலயத்துக்குள்ளேயே, ஈரான்ல இருந்த தூதுவர் ஆலயத்துக்குள்ளேயே சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க. அமெரிக்கா வரலாற்றில் மறக்க முடியாத படு தோல்வியாக அது அமைந்திருந்தது. அதற்கு பிறகு அண்மைய நாட்கள்ல காசா வார் நடந்துகிட்டு இருக்கும் போது அப்பொழுது இடம்பெற்ற அந்த பன்னிரண்டு நாள் வார்லையும் கூட அமெரிக்கா உள்ள புகுந்து அவருடைய நியூக்ளியர் சைட்டுகளுக்கு குண்டு போட்டாலும் அது தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதற்கு பதிலடியாக உடனடியாக அமெரிக்காவினுடைய கத்தார்ல இருந்த அவர்களுடைய தளத்தின் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தான் ஈரான் அந்த யுத்தத்தையே முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. எனவே ஈரானை பொறுத்தவரையில் அமெரிக்காவோடு நேருக்கு நேராக மோதுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்குது. அந்த நிலை மதுரோவுக்கு கிடையாது. மதுரோ வந்து நான் வந்தா பாத்துக்கிருவேன், அது பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன் சொன்னாரே தவிர மதுரோவோ மதுரோவுடைய ராணுவமோ அந்த விதமான எந்த ஒரு முனைப்புகளையும் அவங்க எடுக்கலை. எடுக்கிறதுக்குரிய கெப்பாசிட்டியும் அவங்க கிட்ட கிடையாது என்பது இன்றைக்கு தெரிந்திருக்கு. ஏன்னா பெரிய யுத்தம் எல்லாம் பண்ணல, ஒரு அட்டாக் பண்ணாங்க, உள்ள புகுந்தாங்க, உடனடியாக அதிபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க என்கிற ஒரு நிலைதான் உருவாகி இருக்கிறது. எனவே இந்த நிலை எந்த நாட்டுக்கும் ஏற்பட்டிருக்க கூடாது. சீனா அல்லது ரஷ்யா அவர்களுக்கு உதவி செய்யும் என்று நினைத்திருந்தார்கள். சீனாவும் ரஷ்யாவும் ஆல்ரெடி அவங்களை கைவிட்டுட்டாங்க. சீனாவை பொறுத்தவரையில அமெரிக்காவோடு இணங்கி போகணும்னு நினைக்கிறாங்க. ரஷ்யாவை பொறுத்தவரையில அமெரிக்காவோடு மோதல் நிலையை ஏற்படுத்தாத உக்ரைன் மீது ஒரு பாரிய யுத்தத்தில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம நமக்கு தெரியும், ரஷ்யா மிக நெருக்கமாக இருந்ததுதான் ஆல்ரெடி சிரியாவினுடைய அதிபர் பஷர் அல் அசாத்தோட. பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு துரத்தப்படுகிற நேரம், பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிற நேரத்துல கூட ரஷ்யா நேரடியாக உதவி செய்யல. எனவே ரஷ்யா ஆல்ரெடி உக்ரைன் வார்ல உச்சமாக இருக்கிற நேரத்துல இப்ப அவங்க இந்த உதவிகளை எல்லாம் செய்யறதுக்கு வரமாட்டாங்க என்கிற நிலை ஆல்ரெடி மதுரோவுக்கு தெரிந்திருக்கும். ஆனா மதுரோ எதிர்பார்த்திருக்க மாட்டார். வெனிசுவேலாவுக்குள்ள அமெரிக்கன் போர்சஸ், டெல்டா போர்சஸ் உள்ள போவாங்க, உடனடியாக அரெஸ்ட் பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு அவங்க நாடு கடத்துவாங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஆனால் எதிர்பார்க்காத விதமாக இது நடந்திருக்கிறது. இதுக்கு பிறகு பல நாடுகள் இதை கண்டிக்கும், கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஐநா சபை கூட கண்டிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் ஒரு பம்மாத்து வேலையா இருக்குமே தவிர, ஒரு கண்துடைப்பாக இருக்குமே தவிர, அமெரிக்காவை எதிர்த்து இவர்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைதான் தோற்றம் பெற்றிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய ஆரம்ப நாட்கள்லேயே டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அவர் செய்யக்கூடிய இந்த வேலைகளால சர்வதேச அளவுல பல பிரச்சனைகள் தொடர்ந்தும் தோற்றம் பெற்று வருகிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வெனிசுவேலாவினுடைய அப்டேட் என்னவாகிறது என்பதை பார்க்க இருக்கிற அதே நேரத்துல நம்ம இன்னைக்கு பயணத்துல இருக்கிறதுனால காசாவினுடைய முழுமையான அப்டேட் நமக்கு தர முடியாமல் இருக்கும். காசாவில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இன்றைக்கும் இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். மூன்று சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் காசாவிலே. இதுவும் சர்வதேச விதிமீறல். இஸ்ரேல் தொடர்ந்தும் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டு வருகிறது. அந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல தான் வெனிசுவேலாவினுடைய செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அந்த செய்தியை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்திருக்கிறோம். நாளைய தினம் காலையில இருந்தே உங்களுக்கு நம்ம இது தொடர்பான விரிவான செய்திகளையும் மேலதிக தகவல்களையும் தர இருக்கிறோம். அதே நேரம் ஈரான் தொடர்பான மேலதிக தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பயணத்தில் இருக்கிறோம். இலங்கையில ஏற்பட்ட தித்வா புயல் காரணமாக அதனுடைய வெள்ள நிவாரண பணிகள் இன்னும் நம்ம தொடர்ந்து பண்ணி வர்றோம். அதனுடைய ஒரு கட்டமாக மூத்தூர் பகுதிகளில் இன்றைக்கு QURAN பிரதிகள் அன்பளிப்பு செய்திருக்கிறோம். அதே போன்று கேஸ் அடுப்புகள் இது போன்ற வேலைகள் எல்லாம் பண்றதுக்காக நம்ம போயிருந்ததுனால தான் Video இந்த வடிவத்தில் தரப்படுகிறது. சிரமத்திற்கு பொறுத்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்ள போதுமானவனாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரலில் போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.